காலையில எந்திரிச்ச உடனே ஒரு வீடியோ, என்னுடைய சமூக வலைதள பிரிவினுடைய அந்த வாட்ஸ்அப் தளத்துல ஒரு வீடியோ பகிரப்பட்டிருக்கு. என்னன்னு எடுத்து பார்த்தா, ஆக்ஸ்போர்டு, ஹார்வர்டு பல்கலைக்கழகங்கள் மாதிரி சர்வதேச புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள்ல பல பட்டங்களை பெற்று பல உலக நாடுகளில் எல்லாம் சுத்தி சமூக அரசியல் பொருளாதார நிலைகளை கரைச்சு குடிச்சு ஒவ்வொரு பட்டங்களும் எந்த அடிப்படையில என்ன கிரிட்டேரியால வழங்குறாங்க, டாக்டர் பட்டம் எப்படி வழங்குறாங்க, இல்ல டாக்டருக்கு படிச்சவங்களுக்கு என்னென்ன பேசிஸ்ல சர்டிபிகேட் கொடுக்குறாங்க, இந்த மாதிரியான பல அத்தனையும் கரைச்சு குடிச்ச ஒரு மேதை இசக்கி ராஜா அப்படின்னு ஒருத்தருடைய வீடியோ தான் அது. ஆஹ் அந்த வீடியோல ஒரு தமிழ்நாடு அரசுக்கு ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை வச்சிருந்தார். நிச்சயமா அந்த மாதிரியான பெரும் புரட்சியாளர் ஒரு கோரிக்கை வச்சிருந்தாருன்னா அதுல பெரிய நியாயம் இருக்கத்தானே செய்யும். அதனால அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ நினைக்கிறேன், அதை முழுசா பார்த்தா அதுல ஒரு பெரிய கோரிக்கை, அவருக்கு பெரிய மன கஷ்டம் என்னன்னா, புதிய தமிழ்ச்சியுடைய தலைவர் டாக்டர் ஐயாவுக்கும் அவருடைய சன் புதிய தமிழ்ச்சியுடைய இளைஞரணி தலைவர் டாக்டர் ஷியாம் கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் எப்படி டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க எப்படி அப்படின்னு அவருக்கு ஒரு பெரிய சந்தேகம். நான் அவர் தான் போன திருநெல்வேலி கூட்டத்துல இளைஞரணி தலைவர் பேசும்பொழுது அதுக்கு வந்து மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுக்கு ஒரு லெட்டர் எழுதினார். என்னன்னா, doctor Krishnasamy and her son அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை குற்றம் சுமத்தி எழுதியிருந்தார். என்ன பிரச்சனைன்னா, அவர் வந்து கூட்டங்கள்ல கலந்துட்டு பேசும் பொழுது ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய்ய சொல்றாரு, மறவர் சங்கத்தை குற்றவாளிகள் ஆக்குறாரு, சாதி சண்டையை ஊக்குவிக்கிறாரு, சாதிய எண்ணங்களை அவர் வந்து விதைக்கிறாரு, விதைச்சு தண்ணி எடுத்து ஊத்தி உரங்கிரமெல்லாம் போடுறாரு அப்படின்னு ஒரு அடுக்கடுக்கா குற்றச்சாட்டை வைக்கிறார். சரி, இவர் தான் ஆட்டோ ஓட்டிட்டு இருந்தவர், படிக்காத தற்குறி, சரி இப்ப ஏதோ வயிற்று பொழப்புக்கு இந்த சாதிக்குள்ள ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாருன்னா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால ஒரு வீடியோ ஆப்பநாடு மறவர் சங்கத்தினுடைய தற்போதைய தலைவர் சோமுகுமார் நினை ராம்குமார் அவர் அவர் ஒரு மருத்துவம் படிச்சவருங்க, கோட் ஷூட்டோட தான் அவரோட போட்டோ எல்லாம் போட்டு அந்த வீடியோ. அதுல அவர் சொல்றாரு, ஏன் இந்த கௌரவ கொலைகள், சார் that means இந்த ஆணவ கொலைகள்லாம் நடக்குதுன்னா, மறவர்கள் வந்து கலப்பு திருமணம் செய்ய மாட்டாங்க, ஏன்னா எங்களுடைய பாரம்பரியம் வரலாறு இதெல்லாம் பாத்தீங்கன்னா கலந்துடக்கூடாது, நாங்க அதனால அதுல ரொம்ப உறுதியா இருக்கிறோம், அதனால நீங்க இதை வந்து இந்த ஆணவ கொலையெல்லாம் கொச்சப்படுத்தாதீங்க, எப்படி கொச்சப்படுத்தக்கூடாது, அந்த கொலை செய்யறதெல்லாம் கொச்சப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாரு.
மற்றபடி சாதியே பார்க்காம பழகக்கூடிய ஒரு மாபெரும் இனம் என்றால் இந்த தேவர் இனம் தான். பழக்கத்திற்கு என்னைக்கும் சாதி பார்க்க மாட்டார்கள். கல்யாண உறவுகளுக்கு மட்டுமே சாதி பார்ப்பாங்க. ஆகையால பிற சமுதாய நண்பர்களும் சரி, ஆஹ் அனைவரும் ஆஹ் இந்த ஒரு காதல், இந்த ஒரு விவகாரங்களை ஒரு ஆவண ஆணவ கொலையாவோ இப்படி போன்ற வார்த்தைகளை போட்டு கொச்சைப்படுத்த வேண்டாம்.
அப்புறம் நேத்து என்னன்னா, அஹ் மருகால் குறிச்சியை சேர்ந்த நவீன், அதாவது தீபக் ராஜா அப்படின்னு ஒரு இளைஞருடைய படுகொலையில் கைது செய்யப்பட்ட நவீன் அவருடைய கூட்டாளிகள் சிலரை வந்து காவல்துறை கைது செஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு செய்தி பார்த்தோம். அந்த செய்தி வந்த உடனே ஒரு ஏழு எட்டு பேர் மறவர் சங்கத்தினுடைய சின்ன சின்னதா அமைப்பு வைத்திருக்கிறவர்கள் வந்து பேசிய ஒரு ஆடி என்னன்னா, இந்த மாதிரி நவீன் தேவர் அவர்களை, அன்பு குனி அன்புக்கினிய தம்பி நவீன் பாண்டியன் அவர்களை அப்படி இப்படின்லாம் அவருக்கு அடைமொழி வச்சு அவரை கைது செய்யறதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு. அதுல நம்ம நம்ம அண்ணாச்சி உண்டு, யாரு நம்ம ஆஹ் இந்த பெரும்புரட்சியாளர் எசக்கி அவரும் உண்டு, இப்ப போட்டிருந்தாங்க. இப்ப இது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி நமக்கு ஆத்திரம்னா ஆத்திரம், என்னடா இது, ஒரு ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பையன் தன் வீட்டு பொண்ணை காதலிச்சிட்டான் அப்படிங்கிறதுக்காக கூலிப்படையை வச்சு ஒரு கொலை செய்யறாங்க. இந்த கொலையை கண்டிச்சு கோபத்துல ஆத்திரத்துல அப்படி என்னடா உங்களுக்கு வந்து சாதி போதை ஏறி கிடக்கு, ஊர் உலகத்துல இல்லாத சாதி, நீங்க சாதியின் பெயரால் இந்த காலத்துலயும் கொலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க தொடர்ந்து. வெறும் கவின் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி கடந்த நான்கு ஆண்டுகள்ல மட்டும் அறுபதுக்கும் மேற்பட்ட தேவேந்திர குல வேளாளர் சமூக இளைஞர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அதுல ஐம்பத்தி எட்டு கொலைகள் கிட்டத்தட்ட ஒரே குறிப்பிட்ட மறவர் சமூகத்தை சேர்ந்தவர்களால் செய்யப்பட்டிருக்குது. யாதவர் சமூகத்தை சேர்ந்தவங்களை கொண்டிருக்காங்க, நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்களை கொண்டிருக்காங்க, பிள்ளம்மா சமூகத்தை சேர்ந்தவங்களை கொண்டிருக்காங்க, பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்களை கொண்டிருக்காங்க. இது கொலை நடந்தது மட்டும். இது இல்லாம பல குற்றச்சம்பவங்கள், அடிதடி, அட்ராசிட்டிஸ் அதெல்லாம் இருக்குது. ஆஹ் ஏற்கனவே கச்சநத்தம் படுகொலை இருக்கு. இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் குறிப்பிட்ட ஒரு சாதியா இருக்குது அப்படின்னு நாம வந்து கோவப்பட்டு என்னடா இது நீங்க வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க, இது வந்து அந்த சமூகத்தை நல்வழிப்படுத்துங்க, அந்த இளைஞர்களை வந்து திருத்துங்க, மேலும் மேலும் சாதி போதையை ஊட்டாதீங்க அப்படின்னு நம்ம பேசணும்னா எங்களை சொல்லிட்டாங்க, எங்க பேரை சொல்லிட்டாங்க, என்னமோ சொல்லுவாங்களா, ஊரெல்லாம் ஏதோ பண்ணுவாங்களா, அப்புறம் சொன்னா அழுவாங்களா அப்படிங்கிற மாதிரி. இது என்ன, குற்றம் செஞ்சா குற்றம்னு சொல்லதானே செய்வாங்க. ஒட்டுமொத்த பார்ப்பனர்களும் குற்றம் செஞ்சாங்களா? ஆனா பார்ப்பனர்கள் ஏன் சொல்றோம்? ஒட்டுமொத்த ஆங்கிலேயர்களுமே வந்து ஒடுக்குனாங்களா? ஏன் ஆங்கிலேயர்கள்ங்கிறோம்? ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுமே கொண்டு வைக்கிறாங்களா? ஏன் இஸ்லாமியர்கள்ங்கிறோம்? அதை போலதான் ஒரு முப்பது நாற்பது லட்சம் இருப்பாங்க முக்குலத்தோர் மூன்று பிரிவுகளும் சேர்ந்து. அதுல மறவர்கள் ஒரு பன்னெண்டு பதிமூணு ஒரு பதினஞ்சு லட்சத்துக்குள்ள இருப்பாங்க. இந்த பதினஞ்சு லட்சம் பேருமே குற்றவாளிகள்னு சொல்றோமா? அப்படி இல்லாங்க. அந்த சாதியின் பெயரால் குற்றம் செய்யக்கூடியவர்களை குற்றவாளிங்கிறோம். இது ஒரு ஏன் ஒரு சாதியின் கூறாக பார்க்கப்படுது அப்படின்னா, ஒரு டாக்டர் படிச்சவர் அந்த அந்த ராம்குமார் அவரும் அதே சாதிய அந்த அறிவியலுக்கு முரணா பேசுறார். நாங்கள் கலப்பில்லாத இனம் அப்படிங்கிறார். அப்படின்னா கலப்பில்லாத இனம்னு உலகத்துல எதுவுமே கிடையாது. அப்படி இல்ல. அந்த ஹோமோஜெனிஸ் அந்த அந்த மாதிரியான அறிவியலே இங்க இல்ல. இந்த காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உட்காந்துக்கிட்டு இப்படி கலப்பில்லாத மறவர் இனம், அப்ப நீங்க தேவர் இனம் இல்ல, அப்ப கள்ளர் அகமுடையார் வேறு வேறு தானே. அப்ப ஏன் தேவர் ஒட்டுமொத்த தேவர் சமூகத்தின் சார்பாக யாரு நம்ம எசக்கி ஒட்டுமொத்த தேவர் இனத்தின் சார்பாக இவர் நாற்பது லட்சம் பேருமே இவர் பின்னால திரண்டு நின்று ஊர் ஊருக்கு அகமுடையார் அமைப்புகள் மூணு குலம் இல்ல ரெண்டு குலம் தான், இந்த மாதிரி கொலை குற்றங்களுக்கு எங்களை குற்றவாளி ஆக்காதீங்க, நாங்கள் வேறு, எங்களுடைய பண்பாடு கலாச்சாரம் வேறு அப்படின்னு அகமுடையார் அமைப்புகள் போர்க்குடி உயர்த்திட்டு இருக்கிறாங்க. எங்களை தயவு செஞ்சு பேசாதீங்கடாங்கிறாங்க. பல கள்ளர் சமூகத்தை சேர்ந்த ஆஹ் அமைப்புகள் இதையே தான் சொல்றாங்க. நாங்க இப்ப வந்து தென் மாவட்டங்கள், அதுவும் குறிப்பா அந்த தேனி, திண்டுக்கல், மதுரை இதை ஒட்டி இருக்கக்கூடிய பிரமலை கள்ளர், அந்த மாதிரியான கிட்டத்தட்ட அந்த கள்ளர் வகுப்புல இருக்கக்கூடியவங்க இது இது வேணாம், அந்த அடையாளமே வேண்டாம், இது வந்து எங்க இவ்வளவு குற்றங்களுக்கு நாங்கள் ஆட்பட முடியாது அப்படின்னு ஒதுங்குறாங்க. அப்ப இதை தூக்கி பிடிச்சிட்டு நிக்கிறது யாரு? இமானுவேல் சேகரனாருக்கு சிலை வச்சா உங்களுக்கு எங்க குத்துது, எங்க குடையுது? என்ன பெரிய வந்து ஆஹ் பெரிய குற்றம் செஞ்சிருச்சு அரசாங்கம்? உங்களை விட எண்ணிக்கை பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தினுடைய கோரிக்கை அந்த சமூகத்தினுடைய அடையாளமாக பார்க்கக்கூடிய ஒருத்தரை அங்கீகரிக்குது. அதுக்கே எதிராக மனு கொடுக்கணும் ஒரு சங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இமானுவேல் சேகரனார் படுகொலை நடந்ததற்கான காரணம் என்ன? எங்கேயோ கரூர்ல நடந்த கொலைக்கு ராமநாதபுரத்துல கூடிய ஒரு அமைப்பு கொண்டு போய் குற்றவாளிகளை ஆஜர்படுத்த வேண்டியது என்ன? ஒரு ஒரு பர்டிகுலர் ஒரு சம்பவம்னா அந்த சம்பவத்தில் எதிர்வினை ஆற்றக்கூடியது அது வேற, அது அது கணக்கு வேற. சோ ஒட்டுமொத்தமாக இந்த சாதிய கொம்புகளை சீவக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடியது எது? உண்மை போன்ற அந்த ஆப்பநாடு மறவர் சங்கத்தை போன்ற சாதிய அமைப்புகள் தான். அப்ப அவங்க இருந்தா இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்ல வேண்டியது யாருடைய கடமை? அதனால் பாதிக்கப்பட கூடவங்களை, அதனால் அந்த வந்து வெறும் ஒரு தரப்பு மட்டும் பாதிக்கிறது இல்லை, ஒட்டுமொத்த தென் தமிழகமே அமைதி இல்லாம, வளர்ச்சி இல்லாம, வளம் இல்லாம, நலம் இல்லாம, சகோதரத்துவம் இல்லாம, ஒரு நிம்மதி இல்லாம, எந்நேரமும் ஒரு கலவர சூழல், எந்நேரமும் அழுகுரல், எந்நேரமும் ஏதாவது ஒரு இந்த மாதிரியான சம்பவங்கள். அப்ப அதை தடை செய்ய வேண்டாம்னு எப்படி சொல்ல இருக்க முடியும்? அது தொடர்ந்து இயங்கிட்டு இருந்தா பத்து கோடி ஒருத்தரை கொலை செய்யறதுக்கு நான் பத்து கோடி ஒதுக்குவேன்னு ஒரு சங்கத்துக்காரன் பேசுறான் அப்படின்னா அந்த சங்கம் எப்படி சரியா இருக்க முடியும்? அந்த சங்கத்தை இந்நேரம் தடை செஞ்சிருக்கணும். இது இங்க கையால் ஆகாத கவர்மெண்ட். சோ ஆத்திரத்தில் பேசித்தான் ஆகணும், கடந்து போக முடியாது. அப்பாவி இளைஞர்களை கொம்பு சீவி கொம்பு சீவி சாதி போதையை ஏற்றி சாதிக்காக கொலை செஞ்சு வச்சுட்டு, இதே இந்த எசைக்கு இந்த அவ அவங்க நடத்துற யூடியூப் சேனல்ல தான் ஒரு வீடியோ பார்த்தேன் சில மாதங்களுக்கு முன்பு. அஹ் நெல்லை கீழநத்தம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல ராஜாமணி அப்படிங்கிற ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த படித்த பட்டதாரி, அவர் வந்து மாயாண்டி அப்படிங்கிற அந்த குழு ஒரு சில நாள கொலை செய்யப்பட்டார். அதுக்கு பதிலா வந்து அந்த ராஜாமணி அவருடைய தம்பி எல்லாரும் சேர்ந்து அந்த மாயாண்டியை கொலை செஞ்சிடறாங்க. அப்ப அந்த சம சமயத்துல அந்த மாயாண்டியினுடைய குடும்பத்துக்கு ஆதரவா அந்த எசைக்கு அவங்களுடைய டீம் எல்லாம் போய் ஒரு வீடியோ ஷூட் பண்றாங்க. அந்த வீடியோவுல அந்த மாயாண்டி அவர்களுடைய தங்கையும் அம்மாவும் பேசுறத கேட்டா பதபதிக்குது. அட பாவி, இவ்வளவு வறுமையிலையும் இவ்வளவு ஏழ்மையிலையும் உனக்கு எங்க இருந்துடா வருது சாதி போத? சாதிக்குன்னா எது வேணாலும் செய்வாங்க. ஆனா அவனுக்கு பெயில் எடுக்கிறதுக்கு நான் கடைக்கு வேலைக்கு போய் ஆறாயிரம் ரூபாய் ஏதோ சம்பளம் வாங்குறேன் பாவம் அந்த பொண்ணு. அந்த காசுல தாங்க நான் வந்து அவங்களுக்கு பெயில் எடுக்கணும். அந்த அம்மா முடியாத அம்மா, ரொம்ப ஏழ்மையில வாழக்கூடிய வீடு.
இப்ப இந்த மருகால் குறிச்சியில் அந்த நவீன், அந்த தீபக் அவருடைய கொலை வழக்குல கைது செய்யப்பட்ட நவீன், அவங்கள கைது செஞ்சுட்டாங்கன்னே வந்து அவங்க அம்மா எல்லாரும் போய் நின்று காவல்துறையிட்ட முற்றுகையிடுறாங்க. அந்த அழுகுரலோட கேக்குறாங்க. அந்த வீடியோ வேணா நீங்க ஒரு வாட்டி பாத்துருங்க.
நீங்களும் அதே மாதிரி சேட்டை பண்ணி கடை செய்வீங்க. ஒரு சின்ன நாய் செஞ்சுட்டு நீங்க அவனுக்கு ஒரு கடை வச்சு கொடுங்க. இல்ல அந்த இடத்துல வேலை பாருங்க, வந்தோன்னா உன்னை இப்படி செஞ்சிடும் அப்படி செஞ்சு பயம் கட்டி அந்த பையனுக்கு வழி காட்டுங்க. அதை நீங்க செய்யணுங்க. அந்த பையன் மேல மாறி மாறி நீங்க வழக்கு தடை போட்டீங்க.
அவங்களுக்கு கேஸ் கிடைக்கணும்ல.
என் பிள்ளைங்க எனக்கு கொல்லி வைக்க கூட வர விடாம பண்ணி வச்சிருக்கீங்க. வலைத்தளத்துல போடுங்க தங்கம், தங்கம் நீங்க வலைத்தளத்துல போடுங்க. நான் என் பிள்ளைகளால நான் இன்னைக்கு தர குறைச்சு நிக்கேன். நான் வட்டி கடைக்காரருக்கு தர தருணா அவன் என்ன தப்பான முறையில பேச போறான். அவனுக்கு நான் வட்டி கொடுக்க முடியலன்னு நான் தற்கொலை தான் பண்ணணும். அப்படி ரெண்டு பிள்ளைங்க போலீஸ் கொண்டாந்து நிப்பாட்டி இருக்கு. நீங்க நல்லா இருப்பீங்க. போலீஸ் எல்லாத்துக்கும் எனக்கு நீதி வாங்கி தாங்க. என் மகன் என் வீட்டுல இருக்கணும். என் பிள்ளைகள் கொடை காய்ச்சி என் வீட்டுக்கு வரணும். மூணு என் வீட்டுல இருந்தாலும் மூணு அடுப்பு போலீஸும் உன் பையன் வரக்கூடாதுன்னு தான் சொல்லுது. நாங்க போலீஸுக்கு டைரக்ட் வந்து பிடிச்சிட்டு போகுது.
எங்க மாதிரி பாவப்பட்டவங்க வயிற்றுல வந்து அடிக்கணும். பாருங்க, தாய் மாமா அவ்வளவு செயின் போட்டுருக்கா, போய் போய் பிடிங்க அவங்கள. இது கஞ்சிக்கு வழி இல்லாத ஆட்களை பிடிச்சி நீங்க குடியை கெடுத்து என்ன ஆகுது? எங்க பாவம் தான் பிடிக்கும், வேற ஒண்ணும் நடக்க போறது.
பாத்தீங்களா? வட்டி கட்டணும் நான் மாசம் மாசம், வட்டிக்காரன் என்ன கேவலமா பேசுவான். என்ன வறுமையில பாருங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கக்கூடிய இளைஞர்களை எந்த அளவுக்கு மூளை செலவை செஞ்சிருந்தா அவங்களுக்கு சாதி போதை ஏத்தி அவங்களை ரவுடிகளாக்கி கூலிப்படையாக்கி அவர்களை கொலை செய்ய வச்சிருப்பாங்கன்னு பாருங்க. அந்த நேரத்துல கிடக்கக்கூடிய சில லட்சங்களுக்கு ஆசைப்பட்டு அதை வாங்கி அந்த பசங்களோட சேர்ந்து இது பண்ணிட்டு ஆத்திரத்துல கொலையை செஞ்சுட்டு அவனுடைய லைஃப், அவங்களுடைய குடும்ப பின்னணி, இது போல அத்தனை கொலை வழக்குகள்ல தொடர்பு இருக்கிறவங்க பூரா பாத்தீங்கன்னா தன் குடும்பம் வந்து மிக ஏழ்மையாக இருக்கக்கூடிய இந்த கோயில்பட்டி பக்கத்துல பாண்டியராஜன் அப்படிங்கிற ஒரு படுகொலையில சம்பந்தப்பட்டவங்களும் அப்படித்தான். சோ இதெல்லாம் யாரால ஊக்குவிக்கப்படுது? அப்படி என்ன அவனுக்கு தான் குடும்பத்துல தான் பொண்டாட்டி புள்ள தன்னுடைய அப்பா அம்மா கஞ்சிக்கு வழி இல்லாம இருக்கிறப்ப கூட தான் சாதிக்காக பேசுறது வேற, தன் சாதியை காப்பாத்துறதுக்கு நற்பணிகள் செய்யறதுங்கிறது வேற. தன் சாதிக்கு கௌரவம் போயிரும், இவனே தான் கௌரவத்தை காப்பாத்த முடியல, தான் பெத்த தாய்க்கு சோறு போட முடியல, கூட பிறந்த அக்கா தங்கச்சியினுடைய அஞ்சாயிரம் ஆறாயிரம் வருமானத்துல பெயில் எடுக்கக்கூடிய கண்டிஷன்ல இருக்கிறவனுக்கு தான் குடும்ப கௌரவத்தை காப்பாற்றவே துப்பு இல்லாதவனுக்கு சாதி கௌரவத்தை காப்பாத்தணும்னு ஊட்டுறது யாரு? நாங்கள் இதனாலதான் சினிமாவை எதிர்த்தோம், எல்லாத்தையும் எதிர்த்தோம். அப்ப இதெல்லாம் செய்யறது யாரு? டே அதாவது குற்றப்பரம்பரை சட்டம், அதுல நாங்க வந்து தவறா சேர்க்கப்பட்டோம், சரி what ever maybe, அது அது வேற ஒரு சப்ஜெக்ட், அதை அப்படி பேசுவோம். இன்னைக்கும் குற்றம் நடக்குதுங்கிறது தான் நம்முடைய குற்றச்சாட்டு. இந்த குற்றம் நடக்கக்கூடியது ஒரு சாதியின் பெயரால் பெரும்பான்மை குற்றங்கள் நடக்குது. அதனால் அந்த சாதியின் பெயரால் இயங்கக்கூடிய சங்கங்கள், அதை நடத்தக்கூடியவர்களை ஆஹ் கைது செய்யுங்க, அந்த சங்கங்களை தடை செய்யுங்க, இது கோரிக்கை. இது ஒரு நேச்சுரலா எழக்கூடிய கோரிக்கை. சரி, கள்ளர் சீர்திருத்த பள்ளினா பொருள் என்ன? கள்ளர்னா என்ன? திருடர். சீர்திருத்தம்னா என்ன? அவங்கள திருத்துறது. நான் இன்னைக்கு எல்லாரும் கள்ளர் சமூகத்துல திருடுறாங்களா? அதெல்லாம் கிடையாது. எனக்கு நெருங்கிய நண்பர்கள், நான் உயிரோடு நிறைய பழகக்கூடிய நண்பர்கள் கள்ளர் சமூகத்தை சேர்ந்து இருக்கிறாங்க. தொழில் ரீதியாக பல துயரங்களை கடந்து இன்னைக்கு வேலை செஞ்சு கட்டட வேலை, ஆஹ் குழி எடுக்கிறது, மண் எடுக்கிறது, ஃபேப்ரிகேஷன் வேலை, வெல்டிங் வேலை, இதையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய மறவர் சமூக நண்பர்களும் எனக்கு உண்டு, அகமுடையார் சமூக நண்பர்களும் உண்டு. அவர்களெல்லாம் நாம இங்க பேசல. ஆனா ஒரு காலத்துல இந்த மாதிரியான குற்றங்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க, அவங்கள சீர்திருத்தங்கிற அடையாளத்துல பிரிட்டிஷ் பீரியட்ல ஒரு ஸ்கூல் தொடங்கப்படுது. இன்னைக்கு அது வந்து அந்த பேர் நல்லா இல்ல, அது ஒரு அந்த சமூகத்தை இழிவுபடுத்துறது மாதிரி இருக்கு, அதனால அந்த இதெல்லாம் வந்து சமூக நீதி பள்ளிகள் அப்படின்னு பேர் மாத்துங்கன்னு ஒரு கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் போடுதுன்னா அதை எதுக்குறவன் யாரா இருக்கிறான்? இந்த சமூகத்தை அசிங்கப்படுத்துற பேர் இல்லையா? இதே நாடார் சமூகம் தங்களுடைய கடந்த கால வரலாறுகளை ரெஜிஸ்டர் பண்ணும் பொழுது எதிர்த்து இதை செய்யக்கூடாது, என் எதிர்கால தலைமுறைக்கு தாழ்வு மனப்பான்மையை தாழ்வு சிந்தனையை விதைக்க கூடாதுன்னு போராடி வாதாடி அது எத்தனை கோடி ரூபானாலும் செலவை நாங்க ஏத்துக்கிறோம்னு பிரிண்ட் பண்ணின புத்தகத்தையே அந்த அந்த தோல் சிலை போராட்டம் இதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ண அந்த ஜெயலலிதா பீரியட்ல பண்ணதை கவர்மெண்ட்டை ஃபைட் பண்ணி அந்த புத்தகத்தையே வெளியிடக்கூடாதுன்னு நினைச்சு அது ஒரு சமூகத்துக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய கருத்து. இது என்னது? இது என்ன எவ்வளவு பெரிய காட்டுமிராண்டித்தனமானது. கள்ளர் சீர்திருத்த பள்ளியில படிச்சேன்னு ஒரு கலெக்டருக்கு படிச்சவர் நாளைக்கு போய் வெளியில சொல்றாருன்னா என்னவா இருக்கும்? சோ இந்த சிந்தனை எங்க இருந்து வருது? நான் சொல்றதெல்லாம் புரியுதா? ஏதாவது இதெல்லாம் அறிவியலோடு தொடர்புடையது. காலம் எவ்வளவு தூரம் வந்துருச்சு, நீ மனுஷனே தேவையில்ல, எனக்கு இது வேணும் அது வேணும்னு ஏஐ அப்படிங்கிற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், சாட் ஜிபிடி, இந்த பெர்ப்ளெக்சிட்டி எல்லாம் சம்திங் நிறைய இது வந்துச்சு. அதெல்லாம் கேட்டா ஏகப்பட்ட தரவுகளை யாராச்சும் பதில் சொல்லிடும். நீ அதிகமா தேட வேணாம். அந்த சாட் ஜிபிடிங்கிற ஒரு ஆப்பை டவுன்லோடு பண்ணி கலப்பில்லாத இனம் எது அப்படின்னு போட்டு யார் அந்த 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 படிச்ச பதறு அந்த ராப்பநாடு மறவர் சங்க தலைவரா இருக்கக்கூடிய ராம்குமார் சாட் ஜிபிடி டவுன்லோடு பண்ணி கலப்பில்லாத சாதி இந்த உலகத்தில் உண்டா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டா அது காரிச்சு போய் பதில் சொல்லி. இந்த ஆட்டோ டிரைவர் நம்ம எசக்கி, எப்பா ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வந்து இந்த சாதியில இருந்து வருமானம் வருது, சொகுசான வாழ்க்கை, போற பக்கம்லாம் வாழ்த்து தெரிவிக்கிறாங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த அளவுக்கு சாதியை சீர்கெடுக்க கூடாது, இந்த அளவுக்கு சாதியை சீர்கெடுக்க கூடாது. அந்த இளைஞர்கள்லாம் அவன் அந்த சுர்ஜித்து எஸ் உங்க வாதப்படியே படிச்ச பையன், அவன் படிக்கும் பொழுது அவன் பிறந்ததுல இருந்து படிச்சு வளர்றது வரைக்கும் எத்தனை சமூகத்தவர்களை கடந்து வந்திருக்கணும், எத்தனை பேர்கிட்ட அண்ணன் மாமன் மச்சான்னு பழகி வந்திருக்கணும். அவனுக்கு அந்த கொலை செய்யறதுக்கு வேற காரணம் இருந்திருந்தாலும் கூட பரவாயில்ல, என் தங்கச்சியை ஏமாத்திட்டான், என் அக்காவை வந்து மானபங்கப்படுத்திட்டான், அல்லது வற்புறுத்துறான், ஒருதலை காதலா போட்டு டார்ச்சர் பண்றான், எங்க குடும்பமே அவனால நிம்மதி இழந்து கிடக்குது, ஏதாவது, அல்லது குடிச்சிட்டு ஊர் சுத்துறவன், சம்பாதிக்க தெரியாதவன், ஏதாவது வேற காரணம் இருந்தாலும் கூட நாம வந்து ஏற்கனவே நாமெல்லாம் வந்து காதல் திருமணங்களுக்கே எதிராக தான் பேசுறோம். நீ சாதி ஒழிப்புக்கு காதல் திருமணங்கள்னு வரும்பொழுது நானே பல ஊடகங்கள்ல பேசியிருக்கிறேன், ஏன்டா அவங்க பிள்ளைய பத்து வளர்க்கறது வந்து சாதியை ஒழிக்கிறதுக்கா அப்படின்லாம் நான் கூட பேசுறோம். அது இப்ப வரைக்கும் அந்த கருத்துல நம்ம உடன்பாடா இருக்கிறோம். தலைவர்கள்லாம் வந்து ஸ்ட்ராங்காவே நீ உன் காதலை தியாகம் பண்ணிரு, உன் பஞ்சாயத்தை பார்த்துட்டு இருக்கிறது வேலை இல்ல, சமூகம் இன்னும் எவ்வளவு தூரம் வளர வேண்டியது இருக்குது அப்படின்னு எல்லாம் கூட வெளிப்படையா பிரச்சாரம் பண்ணிருக்கணும். இதுக்கெல்லாம் கூட முற்போக்கு சக்திகள் என்ன மிரட்டுறீங்க, என்ன நீங்க இப்படி எல்லாம் டீச் பண்றீங்க, ஒரு முற்போக்கு பேசிக்கிட்டு இப்படி எல்லாம் போய் சமூகத்துல டீச் பண்றீங்கன்னா வெளியில இருந்து பேசுவான். பேசுறவன் பேசிட்டு போயிருவான். ஆனா பிரச்சனை என்ன, ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறது யாரு, அதை எதிர்கொண்டுட்டு இருக்கிறது யாரு, அதை தூக்கி சுமக்கிறது யாருன்னா புதிய தமிழ் கட்சி. அதனால வந்து தலைவர் கொஞ்ச காலத்துக்கு தியாகம் பண்ணுங்க, சமூகத்துல ஒரு சமநிலை வர்றது வரைக்கும் காதலை தியாகம் பண்ணுங்கிற அளவுக்கு நாங்க முற்போக்கா சிந்திக்கிறோம், பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு எவ்வளவோ முயற்சி செய்யறோம். ஆனால் மீண்டும் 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 இந்த சாதிய போதையை, சாதிய வக்கிரத்தை தொடர்ந்து இந்த சமூகத்தில் விதைச்சு வளர்த்து இன்னைக்கு அதை அழிக்க முடியாத அளவுக்கு ஆழ விருட்சமா மாத்தி வச்சிருக்கிறது உங்களை போன்ற குற்றவாளிகள் தான். இந்த குற்றவாளிகளை குற்றவாளிகள்னு சொன்னா நாங்க குற்றவாளி ஆயிடுவோமா? அப்படின்னா அந்த குற்றத்தை தொடர்ந்து செய்வோம். என்ன திமிரு இது, என்ன இது, என்ன இது ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஸ்டேட்மெண்ட்ஸ், காட்டுமிராண்டித்தனமான நிலைப்பாடு. ஊர்கள் எல்லாம் பார்த்தா, இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் பார்த்தா நவீன் தேவர் பாட்டு போடுங்க. பல கிராமங்கள்ல கரகாட்டக்காரவங்களை கூப்பிட்டு வச்சுட்டு, மேடை கலைஞர்களை கூப்பிட்டு நவீன் தேவர் பாட்டு போடுங்க, அப்படியே அருவாளை தூக்கி ஆடுறது என்ன பாடுறது என்ன. கடைசியில் பார்த்தா அவங்க அம்மா ஐயாயிரம் ரூபாய் வட்டி கட்ட வழி இல்லாம அந்த அம்மா ஸ்டே போலீஸ் நின்று மண்டிடுறாங்க. பாக்குறக்கே அந்த அம்மாவை பார்த்தா பரிதாபமா இருக்கு. அந்த அந்த ஆட்டக்காரவங்களுக்கு கொடுக்குற காசை அவனுக்கு கொடுத்து உதவி பண்ணினா அந்த குடும்பமாவது அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடும். சோ சமூகத்துக்கு எதை சொல்லி கொடுக்கறது? ஏதோ நாங்க மட்டும்தான் சொல்றோமா மறவர் சமூகத்துல வந்து சாதி வெறி ஊட்டப்படுது, சாதி வெறியர்கள் அதிகமாயிட்டாங்க, பல குற்றச்சம்பவங்கள் அவர்களுடைய பின்னணியில நடக்குதுன்னு. ஒட்டுமொத்தமா இன்னைக்கு தமிழ்நாடே, இந்தியாவே, உலகமே பேசு. கவினுடைய படுகொலைக்கு பிறகு எல்லாரும் பேசுறாங்க. இனியும் நீங்க திருந்தலைன்னா எவ்வளவு சங்கடம் பாருங்க, எவ்வளவு பெரிய சங்கடத்துக்கு ஆளாக வேண்டியது இருக்கு பாருங்க. உங்களை மாதிரி காட்டு மிராண்டிகள், உங்களை மாதிரி தற்கூரிகள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு எங்கேயோ உண்மையிலேயே படிச்சுட்டு நல்லா எங்கேயாவது செட்டில் ஆகி ஆஹ் வெளிநாடுகள்ல, வெளி மாநிலங்கள்ல, தூர தேசங்கள்ல வாழக்கூடிய வசிக்கக்கூடியவங்க கூட உங்க அசிங்கத்தை, உங்களுடைய பாவத்தை தூக்கி சுமக்க வேண்டியது. ஏன் நல்லா இருப்பீங்களா? அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க சார்பாவே கேட்கிறேன், நீங்க நல்லா இருப்பீங்களா? ஒரு சமூகத்தை பாழ்படுத்தாதீங்க, சீரழிக்காதீங்க. என்ன என்ன டீச் பண்றீங்க, என்ன பிரீச் பண்றீங்க? அப்படி இருந்துட முடியுமா? தேர்தலில் வந்தால் நாங்கள் விட மாட்டோம், தேர்தலில் ஓட்டு போட மாட்டோம். ஏன் உங்களுக்கு மட்டும் தான் ஓட்டு உரிமை இருக்கா? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது மாதிரி தான் தென்காசியில ஒரு இடத்துல நாங்க உங்களை ஜெயிக்க விட மாட்டோம், நீ தான் ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ண. மூணு இடத்துல இங்க அடி வாங்குச்சா? திருநெல்வேலி, ராமநாதபுரம், எல்லா பக்கம் அடி வாங்குச்சா? எல்லாமே காலம் மாறி போச்சு. அதாவது கால ஓட்டத்திற்கு ஏற்றார் போல் நாம தான் மாறிக்கணுமே தவிர நமக்கு ஏற்றார் போல் ரிவர்ஸ்ல எல்லாம் வாட்ச் சுத்தாது. இப்படி இப்போ எட்டு மணிக்கு அப்புறம் ஒன்பது மணி ஆயிடுச்சுன்னா பத்து பதினொன்னு தான் ரிவர்ஸ், இப்படி ரிட்டர்ன்லாம் வராது. அதனால ஃபார்வர்ட்ல உலகம் வெகு வேகமாக முன்னேறி போயிட்டு இருக்கிற நேரத்துல இந்த மாதிரியான பச்சாவசலித்தனமான பரப்புரைகளை சமூகத்துக்கு மத்தியில பரப்பி என்னமோ செல்லா காசா இவர் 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 அடையாளம் கொடுக்குறாரா? நாற்பது ஆண்டு கால அரசியல் வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல மிசா சட்டத்துல கைது ஆகி மிசா கைதியாக மருத்துவ தேர்வு எழுதிய புரட்சியாளர்.
சமூகத்துல இன்னைக்கு வந்து ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு இவரது வருகைக்கு முன்பு எப்படி இருந்துச்சு, பின்பு எப்படி இருந்துச்சுங்கிற அளவுக்கு கிமு கிபின்னா தலைவருடைய பெயரை சொல்லிய அளவுக்கு ஒரு பெரிய சமூக மாற்றத்தை நிகழ்த்தியவர், உங்களையும் சேர்த்து திருத்தியவர். சாதி போதைக்கு ஆட்படுத்தக்கூடாதுன்னு இன்னைக்கு உங்களுக்கும் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறார். அவர் செல்லா காசு. மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம சிந்திச்சு பார்க்கணும். எசக்கி, பத்து வருஷத்துக்கு முன்னால நீ யாருன்னு யோசிச்சுப்பாரு. பத்து வருஷத்துக்கு முன்னால ஒரு பொருளாதார நிலை என்னன்னு யோசிச்சுப்பாரு. இன்னைக்கு ஏதோ அந்த சாதிக்கு ஏத்தக்கிற போதையால் அந்த போதைக்கு மயங்கி ஒரு கஞ்சி பத்து கொடுக்கறதுல நீ ஒரு சொபிஸ்டிகேட்டடான லைஃப், அதாவது ஒரு லெவலுக்கு வாழ்றதுனாலயே இன்னைக்கு வந்து நாக்கு மேல பல்ல போட்டு எல்லாம் பேசிடக்கூடாது. நியாயமா இந்த வேலையை யார் செய்யணும்னா, எப்பா ஒரு ஊர்ல நீ செய்யக்கூடிய தவறுனால, சிலர் இளைஞர்கள் செய்யக்கூடிய தவறுனால எந்த குற்றமுமே அறியாத இந்த சாதி வாடையே இல்லாதவங்க கூட பாதிக்கப்படுறாங்கப்பா, நீங்க இனிமேல் இந்த தப்பு செய்யாதீங்க அப்படின்னு அவர்களையும் திருத்த வேண்டிய பொறுப்பு இந்த இயக்கங்களுக்கு உண்டு. சமூகத்தை நல்வழிப்படுத்துவதற்காக உருவாகி இயங்க வேண்டிய இயக்கங்கள் இன்னைக்கு அதே சமூகத்தை பின்னாக்கி இழுத்து எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு தூத்துக்குடியில சில கம்பெனில மறவர் சமூகம் சர்டிபிகேட் கொடுத்தா வேலை செய்ய எடுக்க மாட்டான். சென்னையில பல கம்பெனில எடுக்க மாட்டான். கோவை, ஆஹ் மதுரை மாதிரியான வளர்ந்து வர நகரங்கள்லயும் எடுக்க மாட்டான். பல நகரங்கள்ல எடுக்க மாட்டான். இதே நிலை தொடர்ந்துச்சுன்னா இன்னும் பத்து இருபது வருஷம் கழிச்சு உண்மையாகவே ஒட்டுமொத்த பொது சமூகங்களாலும் புறக்கணிக்கப்படக்கூடிய சூழல் உருவாகி இந்த சமூகத்தை நாங்க எச்சரிக்கிறோம், அறிவுரை சொல்றோம். இப்ப நம்ம அட்வைஸ் பண்ணாலும் அறிவுரை சொன்னாலும் அதை ஏத்துக்கிற அளவுக்கெல்லாம் பக்குவம் இருக்காது. உடனே வந்து அப்படி இப்படின்னு நம்மளைத்தான் பேசுவீங்க. ஆனால் நாங்க சொல்லுவது சத்தியம், உண்மை. அப்படி ஒரு சமூகம் பேர் வாங்க கூடாது. இப்படி ஒரு காலத்துல வந்து பேர் வாங்கி இப்படி எல்லாம் இருந்ததுனாலதான் நூறு ஆண்டுகளுக்கு முன் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகி இன்னைக்கு வரைக்கும் அந்த பாதிப்புல இருந்து மீள முடியாம அந்த சமூகம் இருக்கு. மீண்டும் இதை இழுத்து விட்டு உண்மையிலே எல்லாரோடும் கலந்து அன்னோன்யமா அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துருச்சு எல்லாருமே. Not only மறவர் கம்யூனிட்டி, எல்லாருமே. உங்க கல்யாணம் காது குத்து சடங்கா உங்க வீட்டளவுல வச்சுக்கோங்க. அதை மீறி இயல்பாக உருவாகக்கூடிய காதலை யாராலும் தடுக்க முடியாது, யாராலும் தடுக்க முடியாது. பர்பஸா ஒருவேளை காதல் என்பது இதற்கான டூல், நம்ம சமூகத்துக்கு இதை செய்யணும் அதை செய்யணும் அதுக்காக காதல் செய்யுங்கன்னா அதை நீங்கள் உங்களை விட மூர்க்கமாக எதிர்க்கக்கூடிய இயக்கம் புதிய தமிழ் கட்சி. வெளிப்படையாக நாங்கள் அதை சொல்லி எங்கள் இளைஞர்கள்ட்ட டீச் பண்ணிருக்கிறோம். நீ உழைச்சு அந்த பையனையே நாங்க குற்றம் சுமத்துறோம். ரெண்டு லட்சம் ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கக்கூடியவன் உண்மையிலேயே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலித்து மணந்திருந்தால் ரெண்டு குடும்பத்தினுடைய ஆஹ் அந்த பொருளாதார நிலை உயர்ந்திருக்கும். அந்த சமூகத்துல ஏதோ ஒரு கடுகளவு மாற்றத்தை நிகழ்த்துறதுக்கான ஒரு வாய்ப்பா இருந்திருக்கும். அந்த முட்டாள் இந்த மாதிரி பண்ணிட்டான், இனிமேல் வேற யாரும் இந்த முட்டாள்தனத்தை செய்யக்கூடாதுன்னு தான் நாங்க பிரச்சாரம் செய்யறோம், நாங்க பரப்புரை செஞ்சுட்டு இருக்கோம். அதனால வந்து மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம், எசக்கிக்கும் எங்கள் தலைவருடைய கல்வி அவருடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கும் பெரிய வித்தியாசம். நீ பேசவே கூடாது. அந்த தகுதியெல்லாம் வளரணும்னா இன்னும் நூறு வருஷம் கூட பத்தாது. இன்னும் கள்ளர் சீர்திருத்த பள்ளி போர்டு எடுக்கக்கூடாதுன்னு பேசுற ஒரு ஆளு சமூகத்துல எந்த அடையாளங்களும் ஒருத்தர் தாழ்வு மனப்பான்மை விதைக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு ஒரு கேரக்டரை, ஒரு பர்சனை, ஒரு லீடரை பேசணும்னா ஒண்ணுக்கு நூறு முறை யோசிக்கணும். இப்படிலாம் சமூகத்தை தவறா வழி நடத்தி வீதியில எடுத்து விட்டு இன்னும் எத்தனை மாயாண்டியோ எத்தனை நவீனோ இதே மாதிரி குடும்பத்தை வறுமையில் போட்டு விட்டு உங்களுடைய சாதிய ஆஹ் போதையை ஏத்திக்கிட்டு சாதி கொம்பு சீவிட்டு குடும்பத்தை நடுத்தருவில் விட்டுட்டு அவ வாழ்க்கையும் சீரழிச்சிட்டு இருக்கிறான்னு எங்களுக்கு தெரியல. இன்னும் எத்தனை பேர் சீரழிக்க போறீங்கன்னு தெரியல. இந்த தமிழ்நாடு அரசும் காவல்துறையுமாவது உருப்படியா இருக்குதுன்னா அவங்களும் அதே இதுல அரசியல் இருக்கக்கூடியவனும் சாதியா இருக்கான், போலீஸா இருக்கக்கூடியவனும் சாதியா இருக்கிறான். எப்படி இந்த மாநிலம் உருப்படும்? இதெல்லாம் பேசிட்டு தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் பொற்பாதம் வணங்கி சித்தர் பசும்பொன் ஐயா கடவுள் எல்லா பட்டமும் வழங்கி அவரை பண்றீங்க. தாழ்த்தப்பட்டவர்களுடைய கண்ணுல கண்ணீர் வந்துச்சுன்னா என் நெஞ்சை பிழிஞ்சு ரத்தம் கொடுக்கறதுக்கு சமம் சொன்னவர் முத்துராமலிங்க தேவர். ஆலய நுழைவு தாழ்த்தப்பட்டவர்களை ஆலயத்துக்குள்ள விடலைன்னா பெரிய பாவம் சொன்னவர் முத்துராமலிங்க தேவர். தன்னுடைய உழைச்சு ஓடா தேஞ்சு உழைச்ச தோட்ட நில புலங்களை எல்லாம் பாவம் அப்பாவி தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கு பகிர்ந்தளித்தவர் முத்துராமலிங்க தேவர். இந்த தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் இதை சொன்னவர் வந்து ஆஹ் ஆஹ் விவேகானந்தர். பட் இருந்தாலும் உங்களை பொறுத்தளவு சொன்னவர் முத்துராமலிங்க தேவர். இதையெல்லாம் இந்த அத்தனை கதைகளையும் மேடை மேடைக்கு வாய்ப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம் சினிமா, நாடகம் எல்லாத்துலயும் பேசுறது நீங்க தானே. அவர் சொன்னதா இல்ல அது ரெண்டாவது, ஆனா அவர் சொன்னதாக நீங்கள் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களுக்காவது உண்மையா இருக்க வேண்டாமா? என்ன என்ன நடைமுறை இது? யாருக்கு தான் நேர்மையா இருப்பீங்க? ஒரு சமூகத்தினுடைய கூறாக ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய அடையாளம் இதுதான் எனும் அளவிற்கு உங்களை போன்ற சிலருடைய நடவடிக்கைகள், உங்களை போன்ற இயக்கம் நடத்தக்கூடியவர்கள், உங்களை போன்ற சாதி சங்கங்கள் நடத்தக்கூடியவர்களுடைய நடவடிக்கைகள் இருப்பதால் அந்த குற்ற பின்னணியிலிருந்து அந்த சமூகம் வெளியே வர முடியாம தவிக்குது. அவன் எங்கேயாவது வெளியூருக்கு வேலைக்கு வரணும்னு அங்க அந்த கிராமத்தை விட்டு வெளியில வந்தாலும் இவன் கரெக்டா ஊர் எல்லையில போய் வண்டியை நிப்பாட்டிடுவான். தம்பி எங்க போறீங்க, எங்க மஞ்சள் துண்டக்கானா அப்படிங்கிற மாதிரி இந்த கோவியும் சுதாகரும் ட்ராவல் பண்ணதை போல நீங்க எல்லாம் ஊருக்குள்ள போகாம இருந்தாலே அந்த ஊர் திருந்திரும். அந்த மக்கள் வந்து அந்த இடத்துல எந்த சண்டை சச்சரவுகளும் இல்லாம இருப்பாங்க. ஒன்று ரெண்டு ஏதாவது சமூக பிரச்சனைகள் இருக்கா, அதை சட்ட ரீதியாக எதிர்கொண்டு சரி செய்யும். அப்படி ஆயிட்டாலே அவனும் நிம்மதியா இருப்பான், ஆப்போசிட்ல இருக்கவனும் நிம்மதியா இருப்பான், தென் தமிழகமும் நிம்மதியா இருக்கும். நிம்மதியா இருந்தா தென் தமிழகமும் வளரும். ஒட்டுமொத்த தேசத்தினுடைய வளர்ச்சியின் ஒரு பகுதியவே உங்களுடைய சாதிய திமிராலும் உங்களுடைய சாதிய வக்கர புத்தியினாலும் நீங்க வந்து தடுத்து கெடுத்து வச்சிருக்கிறீங்க. நியாயப்படி உங்களை நீதிமன்றங்கள் தாமாக முன்வந்து வழக்கு பதியணும், காவல்துறை தாமாக முன்வந்து கைது செஞ்சு உங்களை வந்து சிறையில் அடைக்கணும், அரசாங்கம் தாமாக முன்வந்து உங்களை எல்லாம் தடை செய்யறதுக்கான வேலைகளை செய்யணும். ஆனால் இவர்களும் வெறும் அந்த சில லட்சம் வாக்குகளை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு எல்லா அரசியல் கட்சியும் ஒரே மாதிரி நடந்துட்டு இருக்குது. ஒருவேளை தேர்தலில் தான் இதற்கு விடை காண முடியும்னா அந்த தேர்தலையும் என்னன்னு பார்த்துருவோம். அந்த தேர்தல் மூலமாகவும் இந்த பொதுவெளிகளுக்கு சில விஷயங்களை புரிய வைப்போம். அப்படியாவது உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பார்களாங்கிற ஆத்திரமும் கோபமும் தான் எங்களுடைய பேச்சின் வெளிப்பாடு. அதை புரிஞ்சுக்கணும். உங்களுக்கும் சேர்த்துதான் பேசுறோங்கிறத புரிஞ்சுக்கணும்.